Kashmir attack 26 பேர் இல்லை, இந்த 26 பேர் செத்தது அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கண்ணு முன்னாடி, அப்பா முன்னாடி பையன், புருஷன் முன்னாடி பொண்டாட்டி, பையன் முன்னாடி அப்பா, இப்படி 26 பேரை அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க முன்னாடி நின்று அவங்க துடிதுடிக்க இறந்ததை கண்ணு முன்னாடி பார்த்துருக்காங்க. இதில் ஒரு ஹனிமூன் கப்புளும் அடங்கும். இங்கேருந்து வீட்டில் அவங்களுக்கு இந்த பாகிஸ்தான் என்னன்னு தெரியாது, காஷ்மீர் டெரரிசம்னா என்னன்னு தெரியாது, காஷ்மீர் பாலிடிக்ஸ் தெரியாது, சண்டைன்னா என்னன்னு தெரியாது, சாவுன்னா என்னன்னு தெரியாது, துப்பாக்கினா என்னன்னு தெரியாது, தோட்டானா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் குடும்பம், வாழ்க்கை, பிஸ்னஸ், அவ்வளோதான். போனவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக திரும்ப வருவோம். 26 குடும்பம் கதறிட்டு இருக்குன்னா 17 பேர் ஆஸ்பத்திரியில் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதில் அந்த ஒரு 4 பேர் தானா இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு 4 பேர். அந்த 4 பேர் ஒவ்வொருத்தனும் அந்த எத்தாப்புல அந்த டூரிஸ்ட் அவங்க இங்கே தான், அது பக்கா பிளான்டு, ஹை பீக்கில் இருக்கிற ஒரு டைம், டூரிஸ்ட்டு ஹை பீக்கில் இருக்க ஒரு டைம். காஷ்மீருக்கு வர்றவன் கண்டிப்பாக பகல்காமை வந்து பார்க்காம போகமாட்டான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா அப்படி ஒரு சீனரி உள்ள ஒரு ஏரியா. அதில் உள்ள ஒரு பெரிய இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ், இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலு ஒரு பார்ட்டியில் வந்து அடித்தாங்கல்ல, அந்த இஸ்ரேலு இவங்க அங்கே சேர்ந்தவங்க பார்ட்டியில் ஓட ஓட சுட்டு கொன்னாங்க அவருக்கா. அந்த மாதிரி ஒரு வெட்ட வெளி, யாரும் எங்கேயும் தப்பிச்சு ஓடவே முடியாது. எவ்வளோ தூரம் ஓடினாலும் கண்ணுக்கு எதிர்த்தாப்புல தான் ஓட முடியும். பக்கா ஆர்கனைஸ்டு பிளான். ஒவ்வொருத்தரும் நிப்பாட்டி வச்சு கலட்டி நீ இந்துவா முஸ்லீமா பேண்ட்டை கழட்ட சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா முன்னாடி பிள்ளைய, பொண்டாட்டி முன்னாடி புருஷனை பார்த்துட்டு சுட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க எய்மு சுடணும். ஆனால் இவங்களுக்கும் காஷ்மீருக்கும் இப்போ செத்து போனாங்கல்ல, அவங்களுக்கும் காஷ்மீருக்கு எந்த விதமான ஒரு சம்பந்தம், உன்னைய என்னைய மாதிரி ஒரு சாதாரணமான ஆள். அவங்களுக்கு பயங்கரவாதம்னா என்னென்னு தெரியாது, டெரரிஸ்ட் அட்டாக்னா என்னென்னு தெரியாது. இதுக்கு இப்போது ஒரு அமைப்பு ஒன்று பொறுப்பு ஏற்றுருக்கான். ஆனால் பொறுப்பு ஏற்காத அமைப்பு ஒன்று நம்மக்கிட்ட இருக்கு. நம்ம கவர்மெண்ட்டு ஆர்டிகல் 370 இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது, நாங்கள் பார்த்துக்கிறோம். காஷ்மீருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்டது.
எந்த நேரமும் என்ன நாங்கள் எதிர்பார்க்கலை இதை, இது துரதிருஷ்டவசமானது. எவன அந்த செத்து போன ஃபேமிலிகிட்ட போயிட்டு யார்கிட்ட சொல்லி பாருங்கள். அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட்டு, எதுக்கு உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸ் எதுக்கு, இராணுவம் எதுக்கு, இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் எதுக்கு, மக்கள் பணத்தை கொண்டாந்து கொட்டு கொட்டுன்னு அங்கே கொண்டு போய் கொட்டுறோம், அதெல்லாம் எதுக்கு? செத்ததுக்கப்புறம் பாடியை எடுத்துகிட்டு போவோம், பழி வாங்குவோமா? ஸோ இது நல்லாவே தெரியும், இப்படி ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்துல இப்பேற்பட்ட ஒரு ஆபத்து இருக்குது. ரெண்டாவது, மற்ற நாட்களில் சாதாரணமாக தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவுறது வேறு. அவங்க செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா முதல்ல அவங்க பலி கொடுக்க போகிறது அப்பாவி மக்களை. செத்து போனவங்களுக்கு காஷ்மீருக்கு என்ன விதமான ஒரு தொடர்பு? கண்டோலன்சஸ் அவங்கள கண்ட்ரோல் பண்ணாது சார். இப்போ அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டம் போடுறாங்களா? என்ன ஆலோசனை கூட்டம்? எப்படி யார் பண்ணா என்ன? அதான் ஒருத்தர் சொல்லிட்டாங்க. இப்போ அதான் இதுக்கு இப்படி பண்ணவங்க தக்க பதிலடி நாங்கள் கொடுப்போம், தக்க பதிலடி கொடுப்போம். என்ன தக்க பதில் கொடுத்துட்டா திரும்ப அந்த 26 பேர் வந்துடுவாங்க. அவங்க என்ன இராணுவமா? 26 பேர் அவங்க ஃபேமிலியில் வந்து போரை போட்டி விட்டு நாட்டுக்காக என் குடும்பத்தில் ஒருத்தனை கொடுத்துட்டேன், இராணுவமா என்ன? அவங்க சாதாரண மனுஷங்க சார், ரொம்ப சாதாரணமான மனுஷங்க. இதுக்கு யார் வேணாலும் பொறுப்பேற்றுக்கிட்டோம், ஆனால் இதுக்கு முழு பொறுப்பு அவங்கள உள்ளே விட்டுட்டு ஒன்றுமே தெரியாமல் உட்கார்ந்துருந்த நம்ம கவர்மெண்ட்டு தான்.